ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இட்லி தோசைனா ரொம்ப பிடிக்கும். அந்த இட்லி தோசைக்கு சைடிஷ் செய்கிறதுக்கு பெரும் பாடாக இருக்கும். இனி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். Welcome to Devi Cafe. Idli தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி இன்றைக்கி சூப்பரான ரோட்டுக்கடை சாம்பார் செய்ய போகிறோம். ரோட்டுக்கடை சாம்பார் வந்து இட்லி தோசைக்கு சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிடலாம், அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த ரோட்டுக்கடை சாம்பார் எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு வந்து நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துன்னு இருக்கேன். இப்போ அந்த துவரம்பருப்பு நம்ம அந்த பாத்திரத்தை பவுலில் சேர்த்துடுவோம். சேர்த்து நல்லா அலம்பிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் கொஞ்சம் உப்பும் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துட்டுருவோம். நல்லா குக்கரில் வச்சு ஒரு 3லேருந்து 4 விசில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து பருப்பு வேக வச்சிட்டோம். சைட் பை சைடு வந்து நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு 10 to 15 சின்ன வெங்காயம் வெந்நீரில் ஊற போட்டு தோலெல்லாம் உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ தோலெல்லாம் உரிச்சு சின்ன வெங்காயத்தை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடுவோம். இது வந்து வதக்கலாம் கூடாது, அரைக்கணும். இதை வந்து ஒரு ரெண்டு வாட்டி வந்து பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா பெரிய நார்மல் போட்டு அரைச்சின்னா ஒரு மாதிரி இது பேஸ்ட் மாதிரி ஆகிடும். பல்ஸ் மோடில் போட்டால் தான் உங்களுக்கு ஒன்றும் பாதியமாக இருக்கும். நான் உங்களுக்கு இப்போ அரைச்சிட்டு காட்டுறேன். நான் இப்போ வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி அரைச்சிக்கணும். தெரிஞ்சா ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிடுவோம். இப்போ நான் வந்து வெங்காயத்தை வந்து ஒரு பவுலில் மாற்றி வச்சிட்டேன். இப்போ வெங்காயம் அரைச்சி அதே மிக்சி ஜாரில் வந்து நான் ஒரு 4 பழுத்த தக்காளி எடுத்துகிட்டு இருக்கேன். சும்மா ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளியை இதில் சேர்த்துடுவோம். நம்ம நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இது நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இது தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது, சேர்க்காத அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு காட்டுறேன் நான். இப்போ பாருங்கள், இப்போ தக்காளி போட பார்த்திங்கன்னா அதுவும் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். இதுவும் எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம் நம்ம. இப்போ மறுபடியும் வந்து நம்ம ஸ்டவ்வில் ஒரு பேன் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு பவுடர் அரைக்கணும், அதுக்காக பேன் போட்டிருக்கேன். இல்லைன்னா தனியா வந்து நான் ஒரு ஸ்பூன் எடுத்து தனியா ஒரு ஸ்பூனு, அப்புறம் காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க காரத்துக்கு. அப்புறம் சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெந்தயம் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதான் இதுக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு. இப்போ நான் ஒரு பேன் போட்டிருக்கேன். நம்ம தனியாக சேர்த்துடுவோம் ஃபஸ்ட்டு. அப்போ எல்லாம் ஒன் பை ஒன்று அதில் எடுத்து சேர்த்துடுவோம். அடுப்பை வந்து மீடியம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம வறுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுபட்ட பிறகு லாஸ்ட்டாக நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஏன்னா வெந்தயம் பொடியாக நல்லா பொன்னிறமாக நல்லா வறுபடணும். எண்ணெயே குத்தக்கூடாது, எண்ணெயை குத்தாத நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம வறுத்தோம் பார்த்திங்களா, தனியா, கடலப்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகாலாம் அதை நல்லா ஆறி எடுத்து இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். பொடியாக அரைச்சிக்கோங்க. தண்ணிலாம் கொட்டக்கூடாது, தண்ணி கொட்டாத நல்லா பொடியாக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் போட்டுட்டு மிக்ஸி ஜார்லாம் வந்து மிக்ஸி ஜார் ஈரமே இருக்கக்கூடாது, ஈரம் இல்லாத பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஈரம் இல்லாத போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ நம்ம பொடியாக அரைச்சிட்டு காட்டுறேன். நான் நம்ம வறுத்து பார்த்திங்களா, அது நல்லா பொடி பண்ணிட்டேன். சரியா பாருங்க, இந்த மாதிரி நல்லா நல்லா பவுடராக பொடி பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் பொடி பண்ணிட்டேன், அது அப்படியே விடும். இப்போ வாங்க நம்ம சாம்பார் தாளிச்சிடலாம். இப்போ சாம்பார் பண்ணுறதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடுவோம். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டா இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். அதனால் எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடுவோம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ இதில் வந்து கடுகு பொரிஞ்சிட்டு இதில் வந்து நான் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடுவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்த பிறகு நான் ஒரு 4 பச்சை மிளகாய் கீறி வச்சு குறுக்கால கீறி வச்சுருக்கேன். இப்போ இந்த பச்சை மிளகாயை சேர்த்துடுவோம், பாண்டில் சேர்த்துடுவோம். ஏன்னா கடுகு பொரிய வரைக்கும் கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போட்டோம். இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. இப்போ எல்லாம் வதங்கிட்டு இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தை அதை அரைச்சி வச்சு பார்த்தீங்களா, ஒன்றும் பாதியமாக. இப்போ இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துடுவோம். நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்துடுவோம். நல்லா நம்ம வெங்காயத்தை சேர்த்து நல்லா வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். நான் நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது வெங்காயம் வதங்கி கையோட நான் நம்ம 4 தக்காளி அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தக்காளி விழுதை இதை சேர்த்துடுவோம். இப்போ தக்காளி சேர்த்த பிறகு இதோட கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் இப்போ பெருங்காயம் சேர்த்துட்டு இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம பச்சையாக தான் வதக்கணும், அரைச்சோம் பார்த்திங்களா, அதனால் அந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் பார்க்கலாம். வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போயிடுத்து நல்லா 5 நிமிஷம், நான் 1லேருந்து 5 நிமிஷம் வரையும் நல்லா கொதிச்சுட்டு பாருங்க, வாசனையே தெரியல. இப்போ இதோட கூட வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்ச இந்த சாம்பார் பொடியை சேர்த்துடுவோம். அதான் வறுத்து அரைச்சி பார்த்தீங்களா, அந்த சாம்பார் பொடியை இதில் சேர்த்துடுவோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக வேணால் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சமாக சேர்த்து வச்சுக்கோங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எனக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் போட்டுக்கிறேன்.
நல்லா அந்த வறுத்த சாம்பார் பொடியை இதில் சேர்த்துண்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்டோட கூட நல்லா கலந்து விட்டுருவோம். விருப்பப்பட்டால் கொஞ்சமாக நீங்கள் ஜலம் விட்டுக்கலாம், அதாவது தண்ணி விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் நல்லா தண்ணி விட்டுக்கோங்க. இந்த சாம்பார் சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்கு சாதத்துக்கு கூட நீங்கள் கலந்து சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மசாலா போட்டு போய் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் வரையும் நல்லா கலந்து இப்போ வந்து வறுத்த மசாலா ரொம்ப தக்காளி பேஸ்ட்டோடு சேர்த்துட்டோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். கலந்த பிறகு நான் வந்து ஒரு பவுல், சின்ன பவுல் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடல மாவு எடுத்துட்டுருக்கேன். இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா லம்ஸ் இல்லாத கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் இது கரைச்சி வச்சு காட்டுறேன். நான் கடல மாவு தான் சேர்த்துக்கணும். கடல மாவு இல்லைன்னா பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஆப்ஷன் பொட்டுக்கடலை மாவு தான். மோஸ்ட்லி கடல மாவு எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா அந்த சாம்பார் நல்லாயிருக்கும். இப்போ நான் கரைச்சிட்டு காட்டுறேன். நான் வந்து கடல மாவு கரைச்சின்ட்டு லம்ஸ்லாம் கரைச்சின்ட்டேன். இப்போ இந்த சாம்பாரை சேர்த்துடுவோம். சேர்க்கும் போது ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதை ரொம்ப ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இல்லை கொஞ்சமாக ஜலம் விட்டுக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு ஜலம் விட்டு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கடல மாவு சேர்த்த பிறகு இந்த கடல மாவு, மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். இப்போ கொஞ்சம் கடல மாவு கொட்டினாலும் நம்ம கெட்டி ஆகிடும். அந்த வேணுன்னா கொஞ்சம் அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா சேர்ந்து கொதிக்கட்டும். நான் இப்போ கொஞ்சமாக வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா கெட்டியமாக இருக்கனால கொஞ்சம் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்த பிறகு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா கொதிக்கணும் இல்லையா, அதுக்காக இந்த கடல மாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கணும். அந்த கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவை. அந்த தண்ணிக்கு தண்ணி தேவை. அதனால் நான் கொஞ்சமாக அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ எல்லாம் மசாலா, கடல மாவு, வெங்காயம், தக்காளி பேஸ்டெல்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதித்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க, இந்த கடல மாவு வந்து கரைச்சி கொட்டணும் பார்த்தீங்களா, நல்லா கொதிச்ச பிறகு நான் வந்து ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டுருக்கேன். ஏன்னா வந்து குழம்பு கன்சிஸ்டன்சி வரணும் இல்லையா, அதுக்காக நான் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டுருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம வந்து இந்த சாம்பாருக்கு உப்பு போடல. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுருவோம். பருப்பையும் சேர்க்கல, பருப்புக்கு இந்த மசாலாவுக்கு எல்லாமே சேர்த்து உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நான் உப்பு போட்டுருந்தேன். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்ச துவரம் பருப்பை நான் இதில் சேர்த்துட்டேன். இதில் கொஞ்சமாக தண்ணி இருந்து அந்த தண்ணியை இதில் இந்த குழம்பு சாம்பாரை சேர்த்துட்டேன். இப்போ இந்த பருப்பை மட்டும் நான் சேர்த்துட்டேன். நான் பருப்பு நல்லா கடைஞ்சிக்கோங்க, மற்ற வச்சு கடைஞ்சிக்கோங்க. இப்போ அந்த பருப்பு சேர்த்த பிறகு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நல்லா 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க. ரோட்டு கடை சாம்பார் பண்ணியிருக்கேன். நல்லா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி நான் இட்லியும் பண்ணியிருக்கேன். இந்த இட்லியோட வீடியோ எடுத்துகிட்டு நான் மெஷர்மெண்ட் எடுத்து மெஷர்மெண்ட்டோட எப்படி எப்படி அரைக்கணும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் காமிச்சிருக்கேன். அந்த வீடியோவும் பாருங்கள். அந்த வீடியோ எடுத்தாச்சு. உங்களுக்கு இந்த சாம்பார் வீடியோக்கு நான் அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நல்லா சூப்பரான ரோட்டுக்கடை சாம்பார் ரெடி ஆகிடுத்து. பாருங்கள், கடை சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.